பால் பெருக்கி கீரை, சக்கரவர்த்தி கீரை, முருங்கை கீரை, பசலை கீரை, கருவேப்பிலை கீரை, காட்டுத்தக்காளி கீரை, வெந்தய கீரை, காட்டுக்கடுகு கீரை, கானாவாழை கீரை, முக்கிரட்டை கீரை, சாண கீரை, கிணச்சு பச்சை கீரை, அம்மான் பச்சை கீரை, காசினி கீரை, தவசி கீரை, புளிச்சங்கீரை, முள்முருங்கை கீரை, சூரி கீரை, பொடுதலை கீரை, கொத்துமல்லி கீரை, வேலை கீரை, வல்லாரை கீரை, சண்டிக்கீரை, தண்டுக்கீரை, தூதுவளை கீரை, மயிலி கீரை, பிரண்டை கீரை, துத்தி கீரை, முடக்காத்தான் கீரை, வேலிப்பருத்தி கீரை, ஆரை கீரை, மணத்தக்காளி கீரை, பரட்டை கீரை, தாளி கீரை, முசுட்டை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, புண்ணாக்கு கீரை, புளியங்கீரை, குறிஞ்சாங்கீரை, கோவக்கீரை, குமுட்டி கீரை, மின்ன கீரை, அப்பங்கோவை கீரை, மணலி கீரை, குப்பைக்கீரை, தொய்யக்கீரை, கரிசாலை கீரை, பருப்பு கீரை.